திரு annamalai அவர்கள் செல்வதை தடுத்தார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பேசுறீங்க மத சார்பற்ற நாடு அப்படின்னு, திராவிட மாடல் அரசுன்னு. இதுதான் திராவிட மாடல் அரசா? hindu மதத்தை ஒழிப்பேன்னு சொன்ன ஒருத்தர் அமைச்சராகி அழகு பார்த்துன்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஏன் பயப்படுறீங்க நீங்க? எதனால இப்போ விமர்சனம் பண்றீங்க? நாங்கள் தான் இந்துன்றது ஒரு மதமே இல்லைன்னு தானே சொல்கிறோம். ராமர் ஒரு கலாச்சார காவலர், பாரதத்தினுடைய இந்த தேசத்தினுடைய கலாச்சார காவலர். அசைவம் என்பது உணவு தானே, அது சாப்பிட்றதுல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. அவர் சாப்பிடாத இருந்திருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறது தவறு. ஒருவேளை அவர் சாப்பிட்ருந்தா சொல்கிறதுல ஒன்றும் தவறு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் annamalai அவர்கள் அந்த சர்ச்சில் இருக்கிற ஃபாதர் இருக்கார் பாருங்க, நான் தான் ஃபாதர் ஆவேன்னு சொன்னாரா இல்லையா? சர்ச்சில் போய் வழிபடுறாரு, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? சனாதன தர்மமும் hindu மதமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் udhayanidhi எழுந்து சொல்றார், நான் சனாதன தர்மத்தை அழிப்பேன் அப்படின்னா hindu மதத்தை அழிப்பேன்னு அர்த்தமாகாதா? இல்லைன்னா வீரமணிக்கு அறிவு இல்லை, அவர் பொய் சொல்றாருன்னு சொல்லியிருக்கணும். கரெக்டாக இல்லையா? சமத்துவ பொங்கல் என்ன சமத்துவ பொங்கல்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமர் கோயில் திறப்பு விழால காங்கிரஸ், சமாஜ்வாதி கலந்துக்க போறது இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், இது ஆன்மீக நிகழ்வு அல்ல, பாஜக RSS அரசியல் நிகழ்வு, இதில் நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர்களுடைய அறியாமையை அல்லது அவருடைய அரசியலை எண்ணி நான் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். என்று சொன்னால், ஒன்று, இது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துக்கோ சொந்தமானது என்று சொன்னால் அது எனக்கு பெருமை. ஆர்எஸ்எஸ்க்கு இதனுடைய பெருமை போகும், bjpக்கு போகும்னு சொன்னால் நான் பெருமை அடைகிறேன். ஆனால் அதை அரசியலாக சொல்லி மக்களிடத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது தவறானது என்று. ஏனென்று சொன்னால், கிட்டத்தட்ட 500 ஆண்டு கால போராட்டத்தினுடைய ஒரு தீர்வு இது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி, உணர்வு, இது இப்படி இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய சின்னம்தான் ayothi யில மீண்டும் ராமர் கோவில். அதனால இதை ஒரு அரசியலாக பார்க்காமல் அவர்களும் இதில் பங்கு கொள்ள வேண்டும் என்று தான் நான் எண்ணுகிறேன். இது வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு அதற்காக அழைக்கப்பட்ட ஒரு இன்விடேஷன் அப்படின்றத நான் பார்க்கல. ஆனால் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த அழைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை அரசியலாக செய்வது அவர்கள் தானே தவிர நாம் இல்லை.
இது முழுமையாக கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயில், இதை அரசியலுக்காக தேர்தலுக்காக இவ்வளவு வேகமாக திறக்கிறாங்கன்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
அது அவங்க அங்கே போய் பார்த்துட்டுல சொல்லணும், பார்க்காத எப்படி சொல்ல முடியும்? அதனால் அவங்க சொல்கிறது தவறுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஒரு சில சங்கராச்சாரியர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆகம விதிகள் படி இது முறையாக இன்னும் முடிக்கப்படாமல் இருக்கு அப்படிங்கிற பார்வையும் இருக்கு.
இல்லை, அதுதான் நான் இல்லைன்னு சொல்கிறேன். ஒருவேளை அவர்கள் தெரியாது சொல்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும்.
இல்லை, அரசியல் கட்சிகளுக்கு அரசியல் நோக்கம் இருக்கலாம், ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள்.
அதனால் இல்லை, அவங்களுக்கும் ஒரு பார்வை இருக்கலாமே, அதில் ஒன்றும் தவறு இல்லை. பட்டு அவர்கள் சொல்வதை நான் ஏற்கவில்லை. மாற்று கருத்து இருக்கிறது, அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் இருக்கட்டும், அதை பற்றி இல்லை. ஆனால் இது கட்டி முடிக்கப்படவில்லை என்று சொல்வது தவறு என்று தான் நான் கருதுகிறேன். என்று சொன்னால் இதற்கென்று உச்சநீதிமன்றத்தாலும் அமைக்கப்பட்ட ஒரு குழு வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இதில் வந்து அரசியல் கலப்பே கிடையாது. இதில் வந்து முழுக்க முழுக்க இது அந்த ayothi ராமர் கோவில் அந்த இயக்கம்தான் இதை செய்கிறது, ராம ஜென்ம பூமி ட்ரஸ்ட் இதுதான் செய்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து சில எதிர்கட்சிகளோ அல்லது புரியாத நிலையில் சில ஊடகங்களோ அல்லது இதை பரபரப்பாக்க வேண்டும் என்பதற்காக சிலர் சொல்லலாம். இதில் வந்து மதத்தை கலப்பது என்பதே தவறு என்று நான் கருதுகிறேன். ராமர் என்பவர் நம் நாட்டினுடைய தேசிய கலாச்சார சின்னமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால் இதில் அரசியல் கலப்பதை தவிர்க்க வேண்டும். இந்துக்களும் சரி, முஸ்லீம்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, இதில் வந்து கலந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. ஒன்றும் இதில் ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இதனால் bjpக்கு பெரிய அளவில் ஒரு ஆதாயம் கிடைக்கும் என்று அவர்கள் நினைத்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. அதனால் அவங்க பயந்து இந்த மாதிரியான விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஜனாதிபதியை இந்த நிகழ்ச்சிக்கு ஏன் அழைக்கலைன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாத்துக்குமே இப்படி வந்து ஒரு எங்கிருந்தோ ஒரு கேள்வி எடுத்து போடுறதுன்றது நியாயமான ஒரு விஷயம் இல்லை. எல்லாத்துக்குமே புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது, யார் அழைக்கப்பட வேண்டும், இது எல்லாமே ஜனாதிபதியினுடைய ஆலோசனையின் பேரில் தான் நடக்கும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதனால் இது எல்லாமே அவங்களோட பேசிட்டு தான் செய்வாங்க. அப்படி ஏதாவது அவ்வளோ உண்மையிலேயே அக்கறையோடு கேட்பவர்கள் இந்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் போது வாக்களித்திருக்க வேண்டும். அன்று என்னவெல்லாம் பேசினார் என்பதை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி அந்த டேட்டில் போய் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் கேட்கறதுக்கு உனக்கு எதனா அருகதை இருக்கான்னு மக்களை திருப்பி கேட்பாங்க. அதனால் இது ஏதோ இதற்காக மட்டுமல்ல, பாராளுமன்றத்தினுடைய திறப்பு விழா என்பதோடு பேசினார். ஜனாதிபதியினுடைய அனுமதியின் பேரில், ஆலோசனையின் பேரில் தான் அதுவும் நடந்தது என்பது புரியாமல் அவர்கள் பேசுகிறார்கள். அதனால் நான் முதல்ல சொன்னேன், அறியாமை, அரசியல், இது இரண்டும் தான் இவர்களுடைய மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி யார் வேணாலும் கலந்துக்கலாம், ஆனால் நீங்கள் கலந்துப்பீங்களான்னு கேட்டதுக்கு எனக்கு கால் வலி இருக்கு, வாய்ப்பு இருந்தால் பார்க்கலான்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய விருப்பம் தானே. ஆனால் யார் வேண்டுமோ கலந்து கொள்ளலாம்னு தான் நானும் சொன்னேன். அது தாராளமாக கலந்துக்கலாம். அதில் வந்து யார் வேண்டுமோ, காங்கிரஸும் கலந்துக்கலாம், நம்ம ஓவைசி கூட கலந்துக்கலாம், திருமாவளவன் அவர்களோடு கலந்துக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்களோடு கலந்துக்கலாம், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களோடு கலந்துக்கலாம். நாங்கள் அழைப்பு இல்லை சார்.
அவங்களுக்கு அழைப்புதழ் வரலைன்னு உதயநிதி சொல்லியிருக்காரு.
அழைப்பு யாருக்கு சார் அழைப்பு கொடுக்குறது? திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்தினருக்கு நேரில் சென்று RSS அமைப்பை சார்ந்தவர்கள் கூப்பிட்டுருக்குறாங்க. சரி, இது ஊர் கூடி இருக்கிற தேர், இது யாரும் ஓன் பண்ண முடியாது. எனக்கு அழைப்பு வந்தால் தான் நான் போவேன் அப்படிலாம் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரமேரூரில் போய் அந்த ஊருக்கு உண்டான அந்த பக்கத்தில் இருக்கிற பல ஊர்களுக்கு உண்டான அழைப்பிதழ், அந்த அர்ச்சதை, இதையெல்லாம் நான் தான் முதல்ல துவக்கி வச்சுட்டு வந்தேன். அப்போது இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஜெயச்சந்திரனோட கலந்துக்கலாம், வாங்க, இப்போ போகிறீங்களா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இது ஒரு குறிப்பிட்ட நபருக்கானது இல்லை. நரேந்திர மோடி அங்கே செல்கிறார் என்று சொன்னால் அவர் ஒரு பிரதமராக செல்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அதுக்கு மேலே இதில் வந்து அரசியல் யார் பேசினாலும் அதை இக்னோர் பண்ணிட்டு அதை வந்து நாம் கடந்து போய் அதை புறந்தள்ளி விட்டு போவதுதான் சரி என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது ஒரு 500 ஆண்டு கால தவம், ஒரு 500 ஆண்டு கால போராட்டம், 500 ஆண்டு கால வேட்கை. ராமர் கோவில் அங்கே அமைக்கிறது. நான் உண்மையிலே 1987 இந்த கட்சியில் நான் சேர்ந்த பொழுது நான் இந்த கட்சியில் சேர்வதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது இது ராமர் கோயில் கட்டுற கட்சி. நான் ஓப்பனாக சொல்கிறேன், அது நம்ம ராமருக்கு கோவில் கட்டணும்னு சொல்கிற கட்சியா? அப்போது நாங்கள் எல்லோருமே இதை உணர்வுபூர்வமாக நாங்கள் வந்து அனுபவித்து வந்தோம். அதனால் இதை நான் ராமர் கோயில் கட்டணும் நான் பெருமைப்படுறேன் சார். நீங்கள் வந்து bjp தான் கட்டுது, bjp தான் கட்டுதுன்னா நான் பெருமைப்படுகிறேன். ஆமாம், நான் தான் கட்டுறேன், போயிட்டு வாங்க, அவ்வளோதான். நீ ஓன் பண்ணிக்க, ஒன்று தான், ஏன் உன்னால் ஓன் பண்ண முடியல? அப்போது இதில் அரசியல் செய்வது யார் என்றால் எதிர்மறையாக அவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
ஆனால் இந்த எலெக்ஷனுக்கு பெரிய ஸ்ட்ராட்டஜியே ராமர் கோயிலை திறக்கிறது தான் அப்படிங்கிற ஒரு பொதுவான விமர்சனமும் இருக்கு.
இல்லை, அது அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ண நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ இத்தனை வருஷமாக கேஸ் நடந்துச்சு. நாங்கள் என்ன சொன்னோம்? சட்டப்படி ராமர் கோயில் அமைக்கப்படும் சொன்னோம். நாங்கள் சட்டத்தை மீறினோமா? நாங்கள் சட்டத்தை மீறலையே. அப்போ நீங்கள் எப்படி இதெல்லாம் பேசலாம்? அது முடிவதற்கு உண்டான கால அவகாசம் இது எல்லாமே நடந்துச்சு. இதுதான் குறிப்பிட்ட ஒரு நாள் நேரம் குறிச்சிருக்கிறோம் சார். இந்த நாட்டில் எப்பொழுது election நடந்துட்டு தான் சார் இருக்குது. அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துடலான்ற அதையும் வேணான்றாங்க. இப்போ நீங்கள் இந்த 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 election விட்டுருங்க, இது இல்லைன்னு வச்சுங்க. அப்புறமா ஒரு 2 மாதம் கழிச்சு, இன்னொரு 4 மாதம் கழிச்சு வேறு 2 மாநிலத்தில் அப்போ என்ன சொல்லுவாங்க? அந்த மாநில தேர்தலை மனதில் வைத்து தான் நீங்கள் ராமர் கோயில் கட்டுறது சொல்லுவாங்களா இல்லையா? நீங்கள் இந்த நாட்டில் election இல்லாத நாட்களே கிடையாது. அதனால் இதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்மந்தம்? நீங்கள் தானே சொல்கிறீங்க இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, இங்கே மதத்தின் பெயரால் வாக்குகளை வாங்க முடியாது சொல்கிறீங்கள, வாங்க முடியாதுன்றத உறுதியாக இருக்கீங்களே, அப்புறமா எதுக்கு நீங்கள் இதை புலம்புறீங்க? நான் கேட்குறது தான். இந்தியா மதசார்பற்ற நாடு, இந்தியாவில் மதத்தின் பெயரால் வாக்குகளை வாங்க முடியாதுன்னு சொல்கிறது காங்கிரஸ், திமுக, வரிசையாக கம்யூனிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்களே, ஏன் பயப்படுறீங்க நீங்கள்? எதனால் இப்போ விமர்சனம் பண்ணுறீங்க? நாங்கள் தான் இந்துன்றது ஒரு மதமே இல்லைன்னு தானே சொல்கிறோம். ராமர் ஒரு கலாச்சார காவலர், பாரதத்தினுடைய இந்த தேசத்தினுடைய கலாச்சார காவலர், அவ்வளோதானே. அதுக்கு ஏன் நீங்கள் அவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க?
எதிர்கட்சிகளுக்கு இது பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்குறீங்களா?
அதனால தான் இப்படி பேசுகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் வந்து அப்படி பார்க்குறீங்க? இவ்வளவு நாட்களாக நீங்கள் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை, அதாவது இந்த நாட்டில் பெரும்பாலும் எல்லா இடத்துலையுமே அதாவது இஸ்லாமியர்கள் அல்லாத கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் தான் இந்துக்கள். இந்துக்கள்ன்றது தனி ஒரு மதம் அல்ல. யார் மதத்தை பின்பற்றுகிறார்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள் மதத்தை பின்பற்றுறோம். அப்போது பலவிதமான வழிபாட்டை பின்பற்றுபவர்கள், ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றுபவர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள். ஆனால் பல வழிபாட்டை கொண்டவர்கள் தான் இந்துக்கள். இதான ஃபேக்டு, நான் சொல்லலை, கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அப்போது உங்களுக்கு ஏன் இந்த டென்ஷனு, இவ்வளவு பிரச்சனை எதுக்கு? இவ்வளவு நாளாக நீங்கள் சிறுபான்மை மக்களை தாஜா செய்ய வேண்டும், இப்போதும் அதான் செய்கிறீங்க. இப்போதும் நீங்கள் என்ன செய்கிறீங்க? இதில் என்ன நீங்கள் போய் ஆர்வத்தோடு கலந்துக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நேரம் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? சோனியா காந்தி நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்க வேணுமா வேணாமா? ராகுல் காந்தி நான் கலந்துக்கிறேன் சொல்லிருக்கணுமா வேணாமா? முதலமைச்சர் ஸ்டாலின் நான் முதல் ஆளாக போகிறேன் சொல்லியிருக்கணுமா வேணாமா? இதில் என்ன உங்களுக்கு எனக்கு அழைப்பதில் வரல? நீங்கள் தான் வந்து சனாதன தர்மத்தையே அழிக்க வேண்டும்னு சொல்கிற ஆள் யார்? udhayanidhi stalin. இப்போ சரி கூப்பிட்டா போவாரா அவர்? யாருன்னா கூப்பிட்டா போவாரா? அவர் கேளுங்க. அதனால் அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார் அவர். அப்போது அரசியல் யார் செய்கிறதுன்னு பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நான் 2 நாள் முன்னாடி தான் சொன்னார், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ராமர் கடவுள் தான், கடவுள் நம்பிக்கை இல்லைங்க, நான் அதுக்கெல்லாம் போக மாட்டேன்னு தானே சொன்னேன் நீங்கள். அதை விட்டு எனக்கு அழைப்பு வரல, வந்தானா என்ன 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 பேச்சு இது? அப்போ தினம் ஒரு பேச்சா உங்களுக்கு வரட்டும். பக்தி, தெய்வ பக்தி உள்ள இறை நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அதிகமாக விஜயம் செய்கிற திரு மு க ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் போகட்டும், நாங்கள் வரவேற்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகட்டும், வரவேற்கிறோம். யார் வேணான்னு சொன்னாங்க? இந்த நாட்டில் நீங்கள் பர்சனலாக போய் கேளுங்க, ராமர் கோயில், ஆமாம் ஆமாம் ராமர் கோயில் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு தான் இருக்கிறாங்க. சும்மா வந்து அரசியல் ரீதியாக வியாபார நோக்கோடு இதை ஒரு தொழிலாக கொண்டிருப்பவர்கள் தான் அதை விமர்சனம் செய்கிறார்கள். சார், 500 ஆண்டு கால போராட்டம் சார், சாதாரண விஷயம் இல்லை. நம்மை அடிமைப்படுத்திய துருக்கியர்கள் இங்கே வந்து நம்மை அடிமைப்படுத்தியவர்கள் அந்த கோவில்களை நாசம் செய்தது மிகப்பெரிய, ராமர் பிறந்த இடத்துல அந்த ஒரு கோவில் வருகிறது என்று சொன்னால் அதற்காக பெருமைப்பட்டு அதற்காக நாம் வந்து மகிழ்ச்சியோடு இதை வரவேற்க வேண்டிய எல்லாரும் இணைந்து, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் அதை விட்டு விட்டு இதை அரசியலாக்குவது என்பது அவ்வளோ சரியானதாக எனக்கு தெரியல.
ஒரு ஒரு நிகழ்வுக்குமே ஒரு அரசியல் தாக்கம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். இந்த ராமர் கோயில் திறப்பு என்பது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
இந்தியா ஒரு அற்புதமான கலாச்சார மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது இழந்த பொருளை மீட்கும் போது நமக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த மாதிரி இழந்த ஒரு பொருளை நாம் மீட்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு அமைதி, பெருமை, நாம் இழந்த மரியாதையை நாம் மறுபடியும் நம்ம மீட்டெடுக்கிறோம். அப்படிப்பட்ட மகிழ்ச்சி, பெருமை, ஒரு பரவசம், இது எல்லாமே வரும். அதெல்லாம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி என்பது வரத்தான் செய்யும். நம்மளுடைய மனதிலேயே ஒரு எழுச்சி வரப்போகிறது. அப்போ நம்முடைய ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் ராமர் கோவில் கட்டுவதனால இந்த நாட்டு மக்களிடத்தில் அமைதி, மகிழ்ச்சி, வளர்ச்சி, பொருளாதார ரீதியாகவும் சரி, கலாச்சார வளர்ச்சி, நாகரீகம், பண்பாடு, இவை அத்தனையுமே இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் இங்கே இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
பிஜேபியினுடைய இந்த தொடக்க கால லட்சியங்கள்ல இது ஒரு முதன்மையான லட்சியங்கள்ல இதுவும் இருந்தது. இப்போ இதை நிறைவேற்றுறதுங்கிறது வட இந்தியாவில் எப்படியான தாக்கம் இருக்கும் சார்? ஏன்னா ஒரு பார்வை இருக்கு, பெரிய அளவுக்கு அங்கே வந்து இது ரிஃப்ளெக்ட் ஆகும் எலெக்ஷன்ல எல்லாத்துலேயும்.
ஆமாங்க, அதாவது நம்ம இப்போ எப்படி ஃபோனில் ஹலோ சொல்கிறோமோ, வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் தான். அந்த அளவுக்கு வந்து ஸ்ரீராமர் என்பவர் அவர்களுடைய ஒவ்வொருவருடைய இதயத்தில் இருக்கக்கூடியவர். ஃபோன் எடுத்தாலே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவிற்கு ஸ்ரீராமர் என்பவர் ஊன்றி போயிருப்போம். ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் ஒவ்வொருடைய மனங்கள்லையும் குடும்பங்களிலையும் அந்த ஸ்ரீராமருடைய கோவில் அங்கே வந்தால் அவர்களுடைய வீட்டில் செல்வம் பெருகும், மகிழ்ச்சி பெருகும், வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஸோ வட இந்தியாவில் உறுதியாக, ஏன் தென்னிந்தியாவில் கூட நீங்கள் இல்லை அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் உத்தரமேரூர் போயிருந்தேன்.
ஆனால் தென்னிந்தியாவில் தாக்கம் இருக்காது, தமிழ்நாட்டில் தாக்கம் இருக்காதுன்னு சொல்றாங்க.
அங்கே எத்தனை பேர் வந்திருந்தாங்க தெரியுமா? அவ்வளோ ஆர்வமாக வந்தாங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு தெரிந்து குறைந்தது 80-90% வீடுகளுக்கு இந்த ராமர்களுடைய அழைப்பிதழ் போயிருக்கோம். நீங்கள் வர முடியாத பட்சத்தில் அந்த அட்சதை எல்லார் வீடுகளுக்கும் போயிருக்கும். இதுவரையிலும் இது எனக்கு வேணான்னு யாரும் சொன்னதான் எனக்கு தெரியும்.
அது என்ன சொல்ல, அது நம்ம அது மூலமா என்ன புரிஞ்சுக்கணும் சார்?
அப்போ அந்த ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இது கோவிலுக்கு எதுக்கு போகிறோம்? நம்முடைய நம்பிக்கை, என் வாழ்வு சிறக்க அருள் புரிங்க, இவ்வளோதானே சார். அது வந்து இஸ்லாமியர்கள் செல்கிற மசூதி ஆனாலும், கிறிஸ்தவர்கள் செல்லக்கூடிய சர்ச்சானாலும், நாம் செல்லக்கூடிய கோவிலானாலும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் என்றைக்குமே யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுப்பா, பண்ணால் சரியாக போடும். அது இன்னொருத்தர்கிட்ட பேச முடியாதனால கோவிலில் போய் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. யாருக்கிட்ட? சாமிக்கிட்ட. இதாங்க விஷயமே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. அப்போது ஸ்ரீராமர் என்பவர் இந்த தேசத்தை ஆண்ட ஒரு சிறந்த நபர், கடவுள், கடவுளின் அவதாரம். நம்ம ராமாயணம் படிச்சிருக்கிறோம், பல்வேறு விஷயங்களை வந்து அவர் வந்து செஞ்சிருக்கிறாரு. அப்போது தீயனை ஒழித்து நல்லனை காத்து, ஸோ அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு தேசம் அது போல் செழிக்க வேண்டும் என்பதற்காக இதுதான் கான்செப்ட், இவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே அதில் ஒன்றும் நீங்கள் மிகைப்படுத்தி நிறைய பேசணும், பேசிக்கிட்டே போகலாம்.
இல்லை அது ஒரு நரேட்டிவாகவே மாறுது இல்லை சார். ராமர் கோயில் வேணுமா வேணாமா, கட்டியிருக்கிறதுக்கு போகணுமா போகக்கூடாதான்னும் போது எலெக்ஷன்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு கேட்குறேன்.
இல்லை இனிமேல் நீங்கள் இனிமேல் அதெல்லாம் பேசுகிறதே வேஸ்ட்டு. ஏன்னா இது 500 வருஷம் இதுக்காக போராடி எத்தனையோ வருஷம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு கடைசியில் நம்ம என்ன சொன்னோம்? ரைட், யாருக்கும் எதுவும் இந்த விவாதத்துக்கெலாம் இனிமேல் இடமே இல்லைன்ற நான். வேணுமா வேணாமா, கட்டிருக்கணுமா வேணாமா, அதெல்லாம் இடமே இல்லை சார். வேணும், கட்டியாச்சு, வருது, இவ்வளோதான் விஷயம். இதில் இனிமேல் வந்து அந்த விவாதத்துக்கெல்லாம் உள்ளே போக வேண்டிய அவசியமே இல்லை.
அந்த கிரெடிட் election ல bjpக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, அதுக்கு நீங்கள் அவங்க அந்த மாதிரி நினச்சா நாங்கள் என்ன செய்ய முடியும்? அவங்க எதிர்கட்சியினர் வந்து எதை செஞ்சாலும் அப்படி தான் சார் சொல்லுவாங்க. இப்போ ஹிண்டன்பர்கை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனாங்க, நம்ம பார்த்தோம். கடைசியில் சுப்ரீம் கோர்ட் தானே யாராவது அதுக்கு உறுதி வாய் திறந்தாங்களா? வாய் மூடிட்டு சும்மா தானே இருப்பாங்க. ரஃபேலை பற்றி அவ்வளோ பேசி பேசுனாங்க, கோர்ட் என்ன சொல்லுச்சு? அதனால் நாம் வந்து இதை வந்து இந்த விமர்சனங்களை வந்து நாம் புறந்தள்ளிட்டு போகிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க நான் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்க நான் பதில் சொல்கிறது தான் விரும்புவாங்க. இது இன்னும் நம்ம வந்து இன்னும் அதை இப்போ பெருசாக நம்ம கிளறி விடுவோம். இவங்க ஒன்று சொல்ல, நாம் ஒன்று சொல்ல. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு இறைவன் அருள் எப்பொழுதுமே இருக்கும். நீங்கள் இறைவனை வந்து நிந்தித்தாலும் கூட இறைவன் உங்களுக்கு எதிராக பேச மாட்டார். ஆனால் உங்களுக்கு மன அமைதி வேண்டும் என்றால், உங்களுக்கு இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால், இந்த கலாச்சாரம் செழிக்க வேண்டும் என்று நினைத்தால், இந்த பண்பாடு மேலும் உயர வேண்டும் என்று நினைத்தால், எல்லோரும் ஒன்றிணைவோம். அங்கே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் வாங்க இப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நான் இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நான் வர முடியாதுன்னு சொல்கிறவங்கள நம்ம ஆர்கியூ பண்ண முடியுமா? அப்போ பண்பாடு வேணாமா உனக்கு, இந்த கலாச்சாரம் நிலைக்க வேணாமா, இந்தியா வளர வேண்டாமா, இப்படிலாம் நம்ம வந்து திருப்பி கேள்வி கேட்க முடியுமா? நான் அதனால தான் முதலே சொன்னேன், அவருடைய அறியாமை, அரசியல், இவ்வளோதான்.
சமீபத்தில் அன்னபூரணின்னு ஒரு படம் வந்திருந்தது. அது நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இந்துக்களின் மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் வசனம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதையொட்டியும் ஒரு சர்ச்சை வருது. ராமர் வந்து மாமிசம் சாப்பிட்டாரா இல்லையா அப்படிங்கிற அந்த மாதிரி வசனங்கள், அதுக்கப்புறம் விவாதங்கள், இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, இதெல்லாம் தேவையற்ற விவாதம் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவசியமே இல்லாத ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வேண்டும் என்ற ஒரு விவாத பொருளாக்க வேண்டும் என்பதற்காக பேசப்படுகிற விஷயமாகத்தான் நான் கருதுகிறேன். நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து ஏன் எடுத்தாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. ஸோ அதனால் சில பேர் யாரெல்லாம் எதிர்த்துருக்கலாம், ஐயோ இவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் போயிடும் கூட அவங்க எதிர்த்துருக்கலாம். அதனால் நான் ஏன் அதுக்குள்ளே போகணும், எனக்கு அவசியமே இல்லை. என்னை பொறுத்தவரையில் ஒரு மனிதனாக பிறந்தவன் எதை வேண்டுமானாலும் உட்கொள்ளலாம். எனக்கு பிடிச்சிருந்தா நான் நான்வெஜ் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன், இவ்வளவுதான விஷயம். இதை ஒரு விவாத பொருளாக ஆக வேண்டிய அவசியமே இல்லை. சில பேருக்கு வந்து நம்பிக்கை இருக்கும், இல்லை அவர் சாப்பிட மாட்டான்னு, அவங்கெல்லாம் சேர்ந்து அவர் சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு சாப்பிட்டாருங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து அதை கடந்து போயிடுவாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இது ஒரு விவாத பொருளே இல்லைங்க. உணவு தானே அது, உணவு தானே அது. அசைவம் என்பது உணவு தானே.
அது சாப்பிட்றதுல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. அவர் சாப்பிடாத இருந்திருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறது தவறு. ஒருவேளை அவர் சாப்பிட்ருந்தா சொல்கிறதுல ஒன்றும் தவறு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நமக்கு தெரியாத விஷயத்தை நம்ம பேசக்கூடாது. இதில் உடனே இது நான் இப்போ அதான் உங்களுக்கு சொன்னேன், இது எதுக்காக வருதுன்னா, ஏதாவது கிளற முடியுமா, ஏதாவது பேச முடியுமா, இப்போ ஒரு பரபரப்பு உருவாக்க முடியும். இது நிறைய ஊடகங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நிறைய பங்கு இருக்குது. சில விஷயங்களை நாம் வந்து நல்ல விஷயம் சிலது நடக்கணும்னு சொன்னால் சில தீய விஷயங்களை நம்ம வந்து ஓரம் ஒதுக்கிட்டு போயிடும், வேணாம். ஏன்னா we are for the total good. அதன் மாதிரி இந்த ஒரு விவாதமானது கார்த்தி சிதம்பரம் கூட ஏதோ போட்டிருந்தார், அதான் சொல்கிறேன்.
ஆமாம்,
அப்போ அவர்கள் அந்த விவாதத்துக்குள்ளே போகணும்னு நினைக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நம்பிக்கை, எனக்கு அதான் முக்கியம். அவர் என்ன சாப்பிட்டார், ராமர் என்ன சாப்பிட்டாரு அப்படின்றதுலாம் எனக்கு முக்கியம் இல்லை. ஒருவேளை சாப்பிட்டு இருந்தால் சாப்பிட்டு நான் என்ன பண்ண முடியும்? அதனால் இதை வந்து ஒரு அப்சர்டான விவாதமாக தான் நான் பார்க்குறேன். நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்தவரையிலும் சரி, அது அவர்களுடைய விருப்பம். அரசாங்கம் கட்டுப்படுத்துச்சா?
அவங்க சென்சார்லாம் பண்ணிட்டு படம் வெளியில் வந்து இங்கே தமிழ்நாட்டில் தியேட்டர்ஸ்லாம் நல்லா படம் போகுது.
அரசாங்கம் வந்து நீ எடு சொல்லிச்சா? சொல்லலை. அப்புறமா அது என்ன விவாதம்? அது அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு டெசிஷன் சார். இது நம்ம ஒன்றும் we cannot interfere in this. அதுக்கு நாங்கள் எப்படி காரணமாக முடியும்? முடியாது.
annamalai அவர்கள் தருமபுரி போயிருந்தப்ப ஒரு சர்ச்சுக்கு போகணுன்னு அங்கே போயிட்டு உள்ளே போகிறது முயற்சி பண்ணுறாரு. ஒரு பிரச்சனை ஆகுது. அந்த பிரச்சனையில் திமுக கார மாதிரி பேசாதீங்க, நான் 10,000 பேர் கூட்டு வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது.
இல்லை, அது நீங்கள் எடிட்டட் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்குறீங்க. அதனால் அது எடிட்டரில் வந்த ஒரு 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 20 செகண்ட் 30 செகண்ட் வீடியோ. நான் என்ன கேட்குறேன், சர்ச்சுக்கு போகக்கூடாதா? இவ்வளோதான் கேள்வி. annamalai அவர்கள் அந்த சர்ச்சில் இருக்கிற ஃபாதர் இருக்கார் பாருங்க, நான் தான் ஃபாதர் ஆவேன்னு சொன்னாரா? இல்லையே. சர்ச்சில் போய் வழிபடுறாரு, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நாம் வந்து அந்த மதம் பின்பற்றுகிற சில விஷயங்களை, வழிபாட்டு முறைகளை நாம் வந்து மதிக்கணும், எல்லாரும் மதிக்கணும். இப்போ இங்கே நம்ம கோவில்கள், பல கோவில்களில் ஹெச்ஆர்என்சி மேற்பார்வையில், அதாவது சூப்பர்வைஸ் பண்ணுற கோவில், ஏன்னா ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாடு இல்லை, அந்த கோவில்களில் கூட மாற்று மதத்தினர் வந்தால் ஏன் கையெழுத்து போட்டு போகணும்னு சொல்கிறாங்கன்னா, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நம்பிக்கை இல்லாத வரல, அவ்வளோதான், அதுக்காக தான். அப்போது நான் கேட்பது, அந்த சர்ச்சுக்குள்ள மாற்று மதத்தினர் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்குதா? நான் சட்டம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் இல்லை, அந்த மத சட்டமோ அல்லது அந்த கோவிலினுடைய சட்டமோ எதனா இருக்கா? ஆனால் இல்லை.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மணிப்பூரில் அவ்வளவு கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, அங்கே நீங்கள் ஏன் போல இங்கே வரீங்க?
சார் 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 அதுக்கு அந்த நான் கேட்குறேங்க, அதுக்கும் annamalai அவர்கள் போனது எதனா சம்மந்தம் இருக்கா? கொஞ்சம் நான் என்ன கேட்குறேன், காமன் சென்ஸோடு நம்ம பேசணும். அந்த விஷயத்துக்கும் மணிப்பூருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவர் போனார், கேட்ட ஆள் போனாரா? என்ன இது? இது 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 வந்து ஒரு உண்மையிலேயே ஏதோ எல்லாத்துலேயும் அரசியலை கலக்கக்கூடாது. அப்புறமா சோசியல் மீடியாவில் அந்த சண்டை போட்ட நபர் வந்து திமுக காரர்லாம் வருது. நான் அதுக்குள்ளெல்லாம் கூட போகலை, நான் அதுக்குள்ளே போகலை. ஆனால் இதில் நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், annamalai என்பவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவர். அப்போ அவர் ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா நீங்கள் யாரா எப்படியா இருந்தாலும் வர. இப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம், திரு ஸ்டாலின் வந்தாலும் வரவேற்கிறோம், என் கி வீரமணி நான் அயோத்தியா கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் நான் வரவேற்கிறேன் சார். அதுதான் சார் வந்து நம்ம பண்பாடு, கலாச்சாரம். நீங்கள் அதை விட்டுட்டு நீ என் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுன்றது என்ன விதத்தில் நியாயம்? அப்போது ஆப்வியஸ்லி annamalai அவர்களுக்கு உரிமை இருக்குது, அவர் கேட்குறாரு. அவர் வரக்கூடாதுன்னு சொன்னவங்க மேலே தான் கேஸ் போடணும் இல்லையா? உனக்கு என்ன உரிமை இருக்குது, உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ வரக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவரை அவர் வந்து அங்கே போகிறாருன்னு சொன்னால் நீ வந்து யார் தடுக்கிறார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிந்திருக்க வேண்டும் நியாயமா. ஏனென்றால் ஒரு மதத்தை போற்றுவதற்காக சென்ற ஒரு நபரை அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்கிறார். ஆனால் ஒரு மதத்தை தூற்றி அந்த மதத்தை, hindu மதத்தை அழிப்பேன் அப்படின்னு சொன்னவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்து அவருக்கு ரொம்ப பெரிய ஆளுன்னு பேசுறீங்க. இதுதான் திராவிட மாடல். நான் udhayanidhi stalin தான் சொல்றேன். இந்து மதத்தை அழிப்பேன் சொன்னாரா இல்லையா?
நான் சனாதனத்தை தான் அழிப்பேன்னு ஒரு
சனாதன தர்மமும் இந்து மதமும் ஒன்று தான். எத்தனை முறை சொல்றது? அதே மேடையில் வீரமணி, நான் சொல்ல, அதே மேடையில் வீரமணி சொல்றாரு சனாதன தர்மமும் இந்து மதமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் udhayanidhi எழுந்து சொல்றார், நான் சனாதன தர்மத்தை அழிப்பேன் அப்படின்னா இந்து மதத்தை அழிப்பேன்னு அர்த்தமாகாதா? இல்லைன்னா வீரமணிக்கு அறிவில்லை, அவர் பொய் சொல்றாருன்னு சொல்லியிருக்கணும். கரெக்டா இல்லையா?
அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்ல எந்த மதத்துக்கும் எதிரானவன் இல்லை அப்படின்னு.
அதெல்லாம் நீங்கள் எதனா ஒன்று சொல்லிட்டு போவீங்க, அப்புறம் 2 நாள் கழிச்சு சமாளிக்கிறதுக்காக போய் பேசுவீங்க. இதெல்லாம் என்ன அது? அப்போது உங்களுக்கு வந்து தைரியம் இல்லை ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு. இல்லைன்னா அந்த மேடையில் நீங்கள் என்ன சொல்லிருக்கணும்? வீரமணி சரியாக படிக்கவில்லை, அவருக்கு அறிவில்லை, தெரியாத சொல்றாரு இவர், sanatan dharma வேறு இந்து மதம் வேறு அப்படின்னு பெரிய லெக்சர் கொடுத்துருக்கணுமா அவனா? இவர் ரொம்ப மெத்த படித்தவர், யார்? udhayanidhi stalin இல்லையா? லயோலா காலேஜில் படித்தார். அதனால் அவர் சொல்லியிருக்கணும், வீரமணிக்கு கிளாஸ் எடுத்துருக்கணும். நீங்கள் அதை எடுக்காத, நீங்கள் இந்து மதத்தை அழிப்பேன்னு சொன்ன அடுத்த நொடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொங்கி எழுந்திருக்க வேண்டாமா? ஒரு மதத்திற்கு எதிராக எப்படி பேசலாம்னு கேட்டிருக்க வேணாமா? ஆனால் ஒரு மதத்தினுடைய கடவுளை வழிபடுவதற்காக சென்ற ஒருவர், அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இது hindu விரோத அரசா இல்லையான்றது தான் நம்ம கேள்வி. இப்படியெல்லாம் annamalai அவர்களை நீங்கள் முடக்கணும்னு நினைச்சீங்கன்னா annamalai அவர்கள் வளருவார்.
அதுவும் தேர்தல் அரசியல்னு சொல்கிறாங்களே சார். இப்போ எப்படி வந்து ஒரு கிறிஸ்மஸ் விழாவையோ இல்லை ரம்ஜான் விழாவுக்கோ மற்ற திராவிட கட்சிகள் போகிறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்கு bjpயும் போக ஆரம்பிச்சிருக்கு.
எது தேர்தல்
அதனுடைய வெளிப்பாடு தான் இது.
சார்? நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் மசூதிக்கு போனதே கிடையாது சார். நான் போகலைன்றதுனால நான் முஸ்லீம் மதத்தை வந்து நான் வெறுக்கிறேன்னு அர்த்தமாயிருமா? நான் சர்ச்சுக்கு போனதே இல்லை. இத்தனைக்கும் நான் ஒரு 30-35 வருஷம் சாந்தோம் சர்ச்சிலேருந்து ரெண்டாவது வீட்டில் தான் இருந்தேன். நான் போனதில்லை. ஏன்னா நான் அந்த மதத்தை சேர்ந்தவன் இல்லை, அந்த வழிபாட்டு முறையை பின்பற்ற நான் இல்லை. ஆனால் என்னை யாரும் தடுக்கவும் இல்லை. ஏன்னா நீங்கள் கேட்பீங்களா நீ ஏன் போனேன்னு? இது என்ன சார் ரொம்ப போச்சு. annamalai அவர்கள் எங்கள் கட்சியை சேர்ந்தவங்க யாராங்க இருந்திருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்க, போயிருப்பார். நிறைய பேருக்கு இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து கிறிஸ்டியன் ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து கிறிஸ்டியன் அந்த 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 ஸ்கூல் முறைப்படி அந்த அந்த மத முறைப்படி இது பண்ணுவாங்க, அதை கிராஸ் போட்டுப்பாங்க. நான் போய் அதுக்கு எதனா சொல்ல முடியுமா சார்? நான் செய்யலை, ஏன்னா எனக்கு தெரியாது. இவங்க தான் சும்மா சார் பொய்யா இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க யாருமே. சமத்துவ பொங்கல், என்ன சமத்துவ பொங்கல்? சூரியனை வணங்குறது தான் பொங்கல், கரெக்டாக இல்லையா? கரெக்டு தானே? பசு மாட்டை வணங்குவது தான் பொங்கல், கரெக்டாக இல்லையா? நான் என்ன கேட்குறேன், ஒரு விவாதத்தில் நான் வேணா உங்களுக்கு அதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன். பல இஸ்லாமியர்கள் சொல்கிறது, நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம், எங்களுக்கு அல்லாஹ் ஒருவர் தான் இறைவன், யாரையும் வணங்க மாட்டோம். நீங்கள் எப்படி அந்த மாதிரி நபர்களை வச்சு நீங்கள் வந்து சமத்துவ பொங்கல் இதை வந்து பண்ணலாம்? அவங்க வணங்க மாட்டாங்க. ஏன் நீங்கள் அவங்க மதத்தை வந்து நீங்கள் புண்படுத்துறீங்க? அவசியம் இல்லைல்ல, ஏன் செய்யணும்? யாருன்னா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள், தமிழ் தாய் வாழ்த்து சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்ல மாட்டாங்க. நான் கேட்டேன், சொல்ல மாட்டோம். ஏன்னா அதில் வந்து தமிழ்த்தாயை வணங்குகிறேன் அப்படின்னு வருது. நான் உண்மையை சொல்கிறேன். நான் உங்களை அந்த அந்த இதெல்லாம் அனுப்புகிறேன். இல்லை பல விவாதங்கள்ல நான் கேட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்கிறது தான். நான் என்ன சொல்கிறேன், நான் அதை மதிக்கிறேனா இல்லையான்றது வேறு. ஆனால் அவங்களுடைய சிஸ்டம் அதான். ஸோ நாம் அதுபடி தானே போய்கிட்டு இருக்கிறோம். annamalai அவர்கள் அங்கே போகணும்னா தாராளமாக போகட்டும். இப்போ என்னுடைய எத்தனையோ நண்பர்கள் திருப்பதிக்கு போகிறாங்க சார். என் ஃப்ரெண்ட்ஸு முஸ்லீம்ஸு, நானே கூட போயிருக்கிறேன். எத்தனையோ நண்பர்கள் பல கோயில்களுக்கு போகிறாங்க, சபரிமலை கூட போகிறாங்க. அதிலலாம் தவறு என்ன இருக்குது? நான் வேணும்னா தாராளமாக போகட்டும். எனக்கு போய் தொழுகை பண்ண தெரியாது, நான் போனதும் இல்லை. நான் அதனால் நீ போவியா அப்படின்னா நான் ஏன் போகணும், எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. பிரதமர் நரேந்திர modi அவர்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் ஏன் இது செய்யணும்? என்னுடைய இஸ்லாமிய சகோதரனுக்கோ அல்லது கிறிஸ்தவ சகோதரனுக்கோ ஒரு தவறு நடக்கிறதுன்னு சொன்னால் அங்கே நான் இருப்பேன் அவர்களுக்காக. ஆனால் நான் வந்து இந்த குல்லா போட்டுக்கிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அது அவர்களுடைய மத நம்பிக்கை, அவர்களுடைய வழிபாட்டு முறை. அதை நான் ஏன் செய்யணும்? நான் அதுக்கு எதிராலாம் இருக்க மாட்டேன். ஆனால் நான் அதை செஞ்சேன்னு சொன்னால் அவங்கள தாஜா பண்ணுறதுக்காக, அதுதான் கரெக்டு. annamalai அவர்கள் போனதுன்னு சொன்னது ஒரு வழிபாட்டு தலத்தில் அவர் போகிறாரு, எல்லாரும் போகிறாங்க. நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போகாதவங்க யார் இருக்கிறாங்க? எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம யாரும் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் அங்கே போனால் அவங்களுடைய நடைமுறைப்படி நம்ம நடக்கணுன்றது தான் ஃபேக்ட். இஸ்லாமியர்கள் வந்து நான் ஒரு கோயிலுக்குள்ளே போய் நான் இங்கே நமாஸ் பண்ணுவேன்னு சொல்ல முடியுமா? சொல்லாமா? சொன்னால் தவறு. அதே மாதிரி நான் ஒரு மசூதிக்குள்ளேயோ சர்ச்சுக்குள்ளேயோ போய் நான் இப்படி தான் செய்வேன்னு சொன்னால் தவறு. இன்றைக்கி எந்த கிறிஸ்துவர்களும், பெரும்பாலான கிறிஸ்துவர்கள் வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து பூஜை செஞ்சோம்னு சொன்னால் அவங்க வந்து அந்த விபூதியோ குங்குமமோ அல்லது அதில் வைக்கக்கூடிய பழம் மாதிரியான விஷயங்களோட எடுக்கிறது இல்லை. புரிஞ்சுங்க, உண்மையா இல்லையா? எடுக்கிறது இல்லை. அது அவர்களுடைய விருப்பம். நம்ம அதுக்காக போய் சண்டை போட முடியுமா அவங்கள்ட்ட? ஸோ இது மதம்ன்றது அவ்வளோ ஒரு டீப்பான விஷயம். ஆனால் நீங்கள் யாரையும் தடுப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. இந்த அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? யார் அந்த ஆலயத்திற்குள் திரு annamalai அவர்கள் செல்வதை தடுத்தார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பேசுறீங்க மத சார்பற்ற நாடு அப்படின்னு, திராவிட மாடல் அரசுன்னு. இதுதான் திராவிட மாடல் அரசா? இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொன்ன ஒருத்தர் அமைச்சராகி அழகு பார்த்துன்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அவரெல்லாம் கைது பண்ணணும் நியாயமா? என்ன சார் இது? இதை விட்டுட்டு அவர் மேலே எஃப்ஐஆர் போடாத நீங்கள் annamalai மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீங்க. அதனால் அது தவறு. அதனால் பட் நாங்கள் இதை வந்து இதை விட நாம் திராவிட மாடல் அரசுக்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? அவங்க சொல்கிறது hindu விரோத அரசு அப்படி தான் நடக்கும். நீங்கள் அப்படி இப்படி செய்ய செய்ய இந்த மக்களுடைய எதிர்ப்பு உங்களுக்கு அதிகமாகும். இதுதான் உண்மை. பாருங்கள், தமிழ்நாட்டில் இது அதிகமாகும். ஏன்னா குட்ட குட்ட குனிய மாட்டாங்க யாரும். நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் வந்துருச்சு பார்க்குறாங்க மக்கள், நேரடியாக பார்க்குறாங்க. ஆனால் ஒரு சர்ச்சுக்கு போகக்கூடாதா? அங்கே போனால் நீ வந்து நடவடிக்கை எடுப்பியா? ஆனால் இன்னொருத்தரடானா இந்து மதத்தை ஒழிப்புன்னு பேசுகிறாரு, அவர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. மக்கள் கேட்குறாங்க, நடக்கும்.
நன்றி சார்.
நன்றி.